எல்லோருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு பதிவை தான் பார்க்க போகிறோம். அது வேற ஒன்றும் இல்லை, ஒரு சூப்பரான லிக்விட் ஃபெர்டிலைசர் நம்ம செடிங்களுக்கு கொடுக்க போகிறோம். பூ பூக்கிற எல்லா செடிகளுக்கும் கொடுக்கலாம். அதுவும் முக்கியமாக ரோஜா செடிகளுக்கும் செம்பருத்தி செடிங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ நல்லா எஃபெக்டாக இருக்கும் அந்த லிக்விட் ஃபெர்டிலைசர். இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் மொதல் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நிறையா வீடியோஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்புறம் ரோஸ் பெஸ்டி வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த லிக்விட் ஃபெர்டிலைசருக்கு நான் எடுத்துக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்னன்னா மாம்பழம். அதாவது மாம்பழத்தோல் நம்ம சாப்பிட்டுட்டு மீதி கீழே போடுறோம் பார்த்தீங்களா, அந்த தோலை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. என்னோட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பழம் வாங்கிட்டு வந்தது ரொம்ப புளிப்பாக இருந்துச்சு, சாப்பிடவே முடியல. அந்த பழத்தை வீண் பண்ணாமல் இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். 2-3 பீஸ் பெருசு பெருசாக இருக்குது. அதை வந்து நம்ம இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பொடி பொடியாக நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சீக்கிரமாக அது வந்து ஃபெர்மெண்டேஷன் ஆகும், அதனால தான். ஓகேங்களா? முதல்ல இந்த மாம்பழத்தோலில் மாம்பழத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்த்துடலாம். பொட்டாசியம் இருக்குங்க, அளவுக்கு அதிகமான பொட்டாசியம் இருக்குது. கால்சியம், அயனு, பாஸ்பரஸ், அந்த மாதிரி செடி வளர்ச்சிக்கு, பூக்கள் வளர்ச்சிக்கு, தண்டுகள் வளர்ச்சிக்கு என்னென்ன உரங்கள் தேவையோ, சத்துக்கள் தேவையோ அது எல்லாமே இந்த மாம்பழத்தில் இருக்கு. ஸோ நம்ம அதை வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி உரமாக்கி நம்ம செடிங்களுக்கு கொடுக்கும்பொழுது செடி சூப்பராக வளரும். இப்போது இந்த உரம் கொடுத்த உடனே ஒரு 100 பூ பூத்துருமா, இல்லை 50 பூ பூத்துருமா, இல்லை ஒரு 10 பூ பூத்துருமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. நம்ம இது எல்லாம் கொடுக்க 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 தான் வேர் வளர்ச்சி நல்லா இருக்கும், டக்குன்னு ப்ளூம் ஆகும், நல்லா சூப்பராக நம்ம செடியை எந்த அளவுக்கு நம்ம ஹெல்த்தியாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு பூக்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்க, நல்லா பொடியை கட் பண்ணியாச்சு. இதில் ஒரு சின்ன கப்பில் கரும்பு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன் நான். ஓகேங்களா? இதை அது கூட சேர்த்து நல்லா இப்படி பிசைஞ்சு விட்டுருங்க. கரும்பு சர்க்கரை எதுக்கு சேர்க்குறோம்னா அந்த ஃபெர்மெண்டேஷன் ஆகும்போது நிறைய பாக்டீரியாஸ் இருக்கும், அதுக்கு ஃபுட்டு வந்து இந்த கரும்பு சர்க்கரை தான். அதனால இதை நம்ம சேர்த்துறோம். இப்போ மிக முக்கியமான ஒரு பொருள், அதாவது சாணி, மாட்டு சாணி. இது மாதிரி ஒரு உருண்டை சின்னதாக எடுத்துக்கோங்க. எடுத்து அது கூடவே இந்த மாதிரி பெசரி விட்டுக்கோங்க. குட்டி குட்டியாக அப்படியே உதுத்து விட்டு பெசரி விட்டுருங்க அதில். ஓகேங்களா? இந்த 3 பொருளும் நம்ம புளிக்க வைக்கும்போது கணக்கு இல்லாமல் குட் பாக்டீரியாஸ் உருவாகும். அப்போது அந்த கரைசல் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்களே யோசிச்சுக்கோங்களேன். இந்த மாம்பழ கரைசல் வீடியோ வந்து இந்த மாதிரி 3 பொருட்களை வச்சு இது வரைக்கும் யாருமே சேனலில் போட்டதில்லை. நம்மளுடைய சேனலில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து ரிவீல் பண்ணுறேன். பாருங்கள், இது மாதிரி நல்லா பெசரி விட்டுட்டு தண்ணி ஊற்றி வச்சிடுங்க. தண்ணி வந்து இவ்வளோதான் ஊற்றணும் அவ்வளோதான் ஊற்றணும் அந்த கணக்கெல்லாம் இல்லை. ஸோ அதனால் நீங்கள் கை கூட அதுலேயே நீங்கள் கழுவிக்கலாம். இது மாதிரி கழுவிட்டு என்ன பண்ணுங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த கரைசலை அப்படியே நம்ம ஊற்றிட்டு வீட்லேயே ஒரு 3 நாள் 4 நாள் அந்த மாதிரி புளிக்க வச்சுக்கலாம். இல்லை இந்த மாதிரி தட்டு போட்டு நீங்கள் அப்படியே வேணுன்னா கூட வச்சுக்கலாம். இது பொங்கி வருமா அப்படின்னு கேட்டால் பொங்கியெல்லாம் வராது, ஜஸ்ட் ஃபர்மெண்டேஷன் மட்டும்தான் ஆகும். நான் வந்து பாருங்கள் இந்த மாதிரி ஒரு ஜாரில் வந்து அந்த லிக்விட் கரைசலை அப்படியே நான் இதில் சேர்த்திட்டேன். இப்போ மூடி போட்டு ஒரு மேக்சிமம் ஒரு 5 டேஸ் வச்சுக்கோங்களேன். 3லேருந்து 5 நாளுக்குள்ளார நீங்கள் வைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இது மாதிரி டெய்லி 2 டைம் மட்டும் சும்மா ஜஸ்ட் ஒரு குலுக்கு மட்டும் குலுக்கி விட்டுருங்க. 5 நாள் கழித்து இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். இதில் எவ்வளோ பாருங்கள் பபிள்ஸ் வந்துருக்கு பார்த்தீங்களா? நல்லா ஃபெர்மெண்ட் ஆகிருக்குது பாருங்கள். அந்த பபிள்ஸ் எல்லாம் உடையுது பாருங்கள் பட்டு பட்டுன்னு. ஸோ நிறைய குட் பாக்டீரியாஸ் இருக்கும் இதில். ஸோ இந்த கரைசலை நம்ம வந்து செடிங்களுக்கு கொடுக்கும் பொழுது வேர் வளர்ச்சி தாறுமாறாக இருக்கும். வேர் வளர்ச்சி நல்லா இருந்தாவே சூப்பராக பக்க கிளைகள் நிறைய வரும், வெள்ளை வேர்களுடைய வளர்ச்சி நிறைய இருக்கும். ஏன்னா இதில் நம்ம வந்து சாணி சேர்த்துருக்கோம், புரியுதுங்களா? நீங்கள் சாணி சேர்த்திக்கலாம், இல்லைன்னா ஜீவாமிர்தம் இருந்தால் கூட நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. என்கிட்ட ரெண்டுமே இருக்குது, ஆனால் நான் சாணி வந்து சேர்த்திக்கிட்டேன். இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கூடை ஒன்று வாங்கிக்கோங்க, ஓட்டை ஓட்டையாக இருக்கிற மாதிரி. பாருங்கள், இதில் இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ரொம்ப பொடியாக இருக்க ஃபில்டரில் ஊற்றுனீங்கன்னா இதெல்லாம் இறங்காது. அதனால் இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட் வாங்கிட்டீங்கன்னா பக்கெட்குள்ளாரையே இந்த மாதிரி அழகாக வச்சுட்டு நம்ம இது மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பாருங்க, அந்த பழமெல்லாம் நல்லா மசிஞ்சு இருக்குது பாருங்க. சும்மா அப்படி கை போட்டு நல்லா அமுத்தி எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அதில் இருக்க எசன்ஸ் ஆஃப் முழுவதுமாக இதில் நீங்கள் தண்ணியில் இறக்கிடுங்க. நான் வந்து ஒரு 10 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன் அந்த பக்கெட்டில். அதில் இதை அப்படியே கொட்டியிருக்கேன். ஓகேங்களா? இதுக்கு மேலேயும் நம்ம இதில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்தியும் ஊற்றலாம், தப்பு கிடையாது. எப்பயுமே லிக்விட் ஃபெர்டிலைசர் எந்த அளவுக்கு நம்ம தண்ணி கலந்து கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும். கெட்டியாக கொடுக்கறத விட தண்ணியாக கொடுக்கறது தான் ரொம்ப நல்லது. ஓகேங்களா?
பாருங்க, இந்த மாதிரி நல்லா சூப்பராக நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு அதனுடைய சாறுகள் முழுவதுமே நம்ம அந்த தண்ணியில் இறக்கிட்டோம். இது மாதிரி பாருங்க, வடிகட்டி எடுத்துருங்க. அந்த பேஸ்கெட்டில் அந்த வடிகட்டி எடுத்ததை நம்ம கம்போஸ்டில் போடுறதுனாலையும் போடலாம், இல்லை கீழே போடுறதுனாலையும் போட்டுடலாம். ஏன்னா எசன்ஸ் ஃபுல்லாகவே நம்ம இதில் இறக்கிட்டோம். இங்கே பாருங்க, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. அந்த தண்ணியை பார்க்கும்போதே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, அப்போ அந்த 10 லிட்டர் தண்ணி எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு 2 லிட்டர் தண்ணி மட்டும் நான் வந்து பக்கெட்டில் வச்சுருக்கேன். மீறி இதில் வந்து ஒரு 8 லிட்டர் தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம ஃபில்ட்ரு பண்ண வாட்டர் வந்து 2 லிட்டரும், எகெயின் புதுசாக அது கூட பிளெயின் வாட்டர் வந்து 8 லிட்டரும் நான் ஆட் பண்ணுறேன். ஸோ எவ்வளோ டைல்யூட் பண்ணுறேன் பாருங்கள். நான் இந்த மாதிரி நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு பூ பூக்கிற செடிகளுக்கும் காய் காய்க்கிற செடிகள் எல்லா செடிகளுக்குமே நீங்கள் தாராளமாக இதை கொடுக்கலாம். மெயினாக பூக்கிற செடிங்களுக்கு கொடுத்தீங்கன்னா சூப்பராக பூ பூக்குங்க. ஏன்னா பொட்டாசியமும் அதே சமயம் பாஸ்பரஸும் அவ்வளோ நிறைய இருக்குது இந்த மாம்பழத்தில். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அந்த மண்ணினுடைய ஈரப்பதத்தை பொறுத்து ஒரு ஒரு மக்கோ அரை அரை மக்கோ அதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்க தொட்டியினுடைய மண் ஈரத்தை பொறுத்து நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு செடிங்களுக்கு கொடுங்க. நான் வந்து எல்லா தொட்டிங்களுக்கும் ஒரு ஒரு மக்கு பாருங்கள் இப்படி லைனாக ஊற்றிக்கிட்டு வரேன். ஸோ இப்போ நான் 10 லிட்டர் நான் கரைச்சேன் இல்லையா, இப்போ 2 லிட்டருக்கே நான் வந்து 8 லிட்டர் தண்ணி சேர்த்திருக்கிறேன். ஸோ இன்னும் என்கிட்ட பேலன்ஸ் 8 லிட்டர் தண்ணி இருக்குது. அந்த எசன்ஸ் வாட்ரு 8 லிட்டர் இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் வந்து இன்னும் 32 லிட்டர் தண்ணி நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 35 லிட்டர்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. ஆட் பண்ணி எல்லா செடிங்களுக்கும் ஒரு ஒரு மக்கு கொடுத்துட்டு வாங்க. உங்ககிட்ட பழங்கள் இந்த மாதிரி தோலெல்லாம் கிடைச்சதுன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. வாழைப்பழத்தோல், மாம்பழத்தோல் இதுலெல்லாம் நிறைய எசன்ஸ் இருக்குது, சத்துக்கள் இருக்குது. அதனால இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுடைய ரிசல்ட்டை கமெண்ட்ல எனக்கு பதிவு பண்ணுங்கள். நம்மளுடைய செம்பருத்தி செடி பாருங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. இலைகள் எல்லாம் வந்து பிளாஸ்டிக் லீவ்ஸ் மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. பூச்சி தொந்தரவுகள், அந்த வெள்ளை பூச்சி தொந்தரவெல்லாம் எதுவுமே இல்லை. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பராமரிப்பு கொடுக்கறத பொறுத்து தான் நம்மளுடைய வீட்டில் செடிகளுடைய வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய புது புது வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நல்ல ரிசல்ட் இருக்கும், ஃபெயிலியருங்கிறது இருக்காது. கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Bye from Latha.